நமச்சிவாய ஆன்ம பலத்தை அதிகரிப்பது எப்படி? முதலில் நாம் யார், ஆன்மாதான் நாம் என்று உணர்ந்தால் மட்டுமே பலத்தை அதிகரிக்க முடியும். தியானம் செய்யும் பொழுதுதான் உணர முடியும், நான் இந்த உடல் மனம் இல்லை என்று. அப்போது உடலும் மனமும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லாத வெற்றிடம்தான் இருக்கும். அந்த சூட்சுமம் வடிவம் கொண்ட சக்தியே நாம். அப்போது கடவுள் யார்? நம்முள்ளே கடந்து உள்ளே கடந்து நம்மை பற்றி அறியும் பொழுது அங்கு ஞானம் பிறக்கும். இன்னும் உள்ளே கடந்து செல்ல இறைவனை காணலாம், நம்மை உணரலாம். இன்னும் பல உண்மைகளை, ரகசியங்களை நம்முள் கடந்து போக அறியலாம். ஆன்ம பலம் பெறும். ஆன்ம பலம் என்பது ஆன்மா பக்குவம் அடைதல். எந்த அளவு ஆன்மா தன்னையும் இறைவனையும் அறிகிறது என்பதை பொறுத்து. நீண்ட நேரம் தியானம் செய்வது மூலம் நாம் யார் என்று அறிவது, இறைவனுடன் இணைவது, உலக ஆசைகளை விடுவித்து மன அழுக்குகளை தூய்மைப்படுத்தும். தியானம் மூலமே ஆன்ம பலம் பெற முடியும். இதனால்தான் பல ஞானிகள், சித்தர்கள் தியானத்தை உயர்வாக கூறியுள்ளார்கள். தியானம் மூலமே ஆன்ம பலம் பெற்று இறைவனை உணர முடியும் என கூறியுள்ளார்கள். குருவே சரணம்.